இது வந்து இந்த படிக்கட்டு பார்த்தீங்கன்னாக்கா மேலே இன்னும் கொஞ்சம் ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ரூம்ஸ்க்கெல்லாம் போகிற வழி இது. இது அப்படியே நம்ம வந்து இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா லெஃப்டில் பாருங்கள், அந்த வாலில் பெயிண்டிங் ரொம்ப அழகாக இருக்குது. டைல்ஸ் அது பெயிண்டிங் இல்லை, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அதை மெயின்டைன் பண்ணுறாங்க அழகாக, ரொம்ப கலர்ஃபுல்லாக.
காஃபி டீ எல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேபிள் சேர்லாம் அந்த காலத்தில் போட்டிருப்பாங்க. ஹோட்டலில் சாப்பிட்ணுன்னு அவங்க சொன்னாக்க அவங்களுக்கு டேபிள் சேர்லாம் போட்டு தருவாங்க வெளியில். அதுலேருந்து அப்படியே நம்ம வெளில வந்தோம்னாக்க பெரிய ஒரு கால்ஃபு விளாடுற இடம் மாதிரி ஒரு இடம். அது அரண்மனையிலேயே பின்பக்கம் பின்பக்கம் சைடு இதெல்லாம் தாண்டி தான் நம்ம ரோட்டில் வருவோம். இப்போ நம்ம ஆக்சுவலாக அந்த ரோடு பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ கூட பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். நம்ம ஹிமாலயாஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பனி மூட்டத்தோட அவ்வளோ அழகாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுலேருந்து நம்ம இதை வந்து.